எந்த பிழைக்கும் இடமின்றி சாதிவாரி கணக்கெடுப்பை முறையாக நடத்த வேண்டும் என மதிமுக பொதுச் செயலாளர் வைகோ வலியுறுத்தியுள்ளார். பதவிக்காக கணக்கு போட்டுக்கொண்டு திமுக உடன் கூட்டணி அமைக்கவில்லை. எந்த சூழ்நிலையிலும் அந்த கூட்டணியில் ம.தி.மு.க தொடர்ந்து ஈடுபடும் என்றும் தெரிவித்தார்.
சாதிவாரி கணக்கெடுப்பு நான்கு வருடங்களுக்கு முன்னாலேயே எடுக்கப்பட வேண்டியது, இருபத்தி ஒன்னிலேயே. ஆனாலும் கூட, தாமதமானாலும் கூட மக்கள் தொகை கணக்கெடுப்போடு சாதிவாரி கணக்கெடுப்பையும் எடுக்கப் போகிறோம் என்று ஒன்றிய அரசு, மத்திய அரசு அறிவித்திருப்பதற்கு நான் பாராட்டுக்களும் நன்றியும் தெரிவித்துக் கொள்கிறேன். அது முறையாக சாதிவாரி கணக்கெடுப்பு எந்த பிழைக்கும் இடமின்றி, எந்த தவறுக்கும் இடமின்றி சிறப்பாக அனைவரும் ஒன்று சேர்ந்து அனைத்து கட்சிகளும் ஒத்துழைத்து அந்த சாதிவாரி கணக்கை மக்கள் தொகை கணக்கோடு எடுப்பதற்கு வழி அமைத்துக் கொடுத்த மத்திய அரசு
ஏய், கங்க்ராட்ஸ். யார் அந்த பையன்?
கல்யாணம் இல்ல, நான் business ஸ்டார்ட் பண்ண போறேன்.
எப்படி?
Boss Wallah.
Boss Wallah, be the boss.
மீண்டும் பாராட்டுக்களை தெரிவித்துக் கொள்கிறேன். பதவி இந்த பதவி கொடுப்பார்களா, அந்த பதவி கிடைக்குமா என்று கணக்கு போட்டுக் கொண்டு நாங்கள் உடன்பாடு காணவில்லை. ஆகவே எந்த சூழ்நிலையிலும் திராவிட முன்னேற்ற கழகத்தின் தலைமையிலான அந்த கூட்டணியில் மறுமலர்ச்சி திமுக தொடர்ந்து ஈடுபடும், பாடுபடும், போராடும்.